அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் அற்புதமான நாள், தவற விடாதீங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மாசி மாதம் வருகின்ற பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். புனித நீராடலுக்காக இருக்கலாம், வழிபாட்டுக்காக இருக்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த நாளிலே அற்புதமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையிலே பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நாளை காலை 11:40க்கு ஆரம்பிக்கின்றது. பௌர்ணமி திதி நிறைவு அப்படிங்கிறது 14ஆம் தேதி பகல் 12:57 மணிக்கு வந்துட்டு நிறைவு பெறுகிறது. அப்போ கிரிவலம் போகணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கிரிவலம் போகிறது ரொம்ப உத்தமமான விஷயம். இதில் இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப அற்புதமானது. கேட்டது கிடைப்பதற்கு சித்தர்களால் அருளப்பட்ட நேரம், அதாவது கண்டுபிடித்து நமக்கு கூறிய நேரம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது இல்லையா. இது 14ஆம் தேதி பகல் 11:57 மதியம் 1:57 வரையிலும் இருக்கக்கூடிய அந்த 2 மணி நேரத்தை வந்து சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் திருமூர்த்தி பகவானை மனதார வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம் கேட்டது கிடைக்கும், தர்மத்திற்கு உட்பட்டு அப்படிங்கிறத எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப சிறப்பாக செய்யணும் அப்படின்னா சிவ வழிபாடு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமானது. பௌர்ணமி திதியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரிவலம் வருவாங்க, சிவ வழிபாடு செய்வாங்க. இதெல்லாம் அற்புதமான பலனை தள்ள வருது. ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா பெண் தெய்வ வழிபாடு, சக்தி வழிபாடு அப்படிங்கிறது ஆற்றல் வாய்ந்தது இந்த பௌர்ணமி திதியில். அப்போ அருகாமையில் இருக்கக்கூடிய நம்ம காவல் தெய்வங்களாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம், சக்தி வடிவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது உள்ளபடியே நாம் அத்தனை ஆற்றல்களையும் நம்மால் உணர முடியும், உட்கிரகிக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குலதெய்வ ஆலயமாக இருக்குன்னா நேராக போங்க, போயிட்டு நெய் விளக்கு போட்டு அம்பிகையிடம் வந்துட்டு விண்ணப்பம் வைத்து கொள்ளுங்கள், மாவிளக்கு போடுங்கள். இதெல்லாம் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரவல்லது. சத்யநாராயணர் பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது 13ஆம் தேதி மாலை வந்து நம்ம செய்யலாம். மாலை நேரத்தில் சத்யநாராயணர் பூஜை செய்கிறோம் அப்படிங்கும் போது முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதே போல் விளக்கு பூஜை, குத்து விளக்கு பூஜை அப்படிங்கிறது இந்த பௌர்ணமி திதியில் நடத்தப்பட வேண்டியது. அவ்வாறு அருகாமையில் எங்கேனும் வந்து அந்த குத்து விளக்கு பூஜை நடக்கிறது அப்படின்னா அதில் கலந்து கொள்ளுங்கள். அல்லது வீட்டிலிருந்து குத்து விளக்கு பூஜையில் குங்குமார்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது சக்தி ஊட்டப்பட்டதாக இருக்கும், நமக்கு ஒரு பாதுகாப்பாக அரணாக இருந்து காத்து வரும் அப்படின்னா அதில் மாற்றுக்கிறதே இல்லை. சித்தர் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நாளை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். பௌர்ணமி திதியில் முன்னொரு நாள் பின்னொரு நாள் அந்த பௌர்ணமி திதி 3 நாளுமே ஆற்றல் வாய்ந்தது. சித்தராலயங்களுக்கு சென்று அங்கு அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக தியானம் சித்திக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்றைய தினம்தான் வட இந்தியாவில் வந்துட்டு ஹோலி பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படும். காம தகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாசி மாதம் வருகின்ற பௌர்ணமி திதியை குறிப்பிட்டு சொல்லலாம்.
இன்னும் எண்ணற்ற பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய மாசி மாதத்தின் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானதுங்க. நிறைய அன்னதானம் செய்வது, தான தர்மங்கள் செய்வதற்கு உகந்த நாள். அது அப்படியே புண்ணியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள்னா இந்த நாளை சொல்லலாம். எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.